لا إله إلا الله.
வந்து எனக்கு கொடுக்கப்பட்டிருக்க தலைப்பு வந்து போதைப் பொருட்கள் ஏற்படுத்தும் உடல் சீரழிவு. ஆக்சுவலாக போதைப் பொருட்கள் வந்து நிறைய இருக்குது, லிஸ்ட்டு ரொம்ப ஜாஸ்தி. உடல் ரீதியாக உட்கொள்ளக்கூடிய போதைப் பொருட்களும் இருக்குது, மன ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வஸ்துக்களும் இருக்குது இல்லையா? உடல் ரீதியாக போதை ஏற்படுத்தக்கூடிய வஸ்துக்கள்னு பார்த்தா முதல்ல நிற்கிறது ஆல்கஹால், எரிசாராயம், அதுக்கப்புறம் கஞ்சா, கொக்கைன், ஹெராயின். இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலர் தெரியுமா என்னன்னு தெரியல, பட் ஃபெவிக்கால் கூட ஒரு வகையான போதை. அது வந்து அதை வந்து ஸ்மெல் பண்ணி உறிஞ்சி பார்த்து சிறுவர்கள் போதை உள் உள் உள்ளாகிறாங்க. பட் இப்போ வந்து நம்ம சமுதாயத்தில் நான் இங்கே வந்து அரசு மருத்துவராக இருக்கிறதுனாலையும் கொஞ்ச நாளாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு வருஷம் அரசு மருத்துவ மருத்துவராக அல்லாவோட கிருபையால் இருக்கிறதுனாலும் பெரும்பாலும் நான் பார்க்குறது என்னென்னா ஆல்கஹால் ரிலேட்டட் தான். எரிசாராயம், சாராயம் கன்சியூம் பண்ணி வரக்கூடிய அந்த நோய்கள் தான் நிறைய பார்க்குறேன். சமீப காலமாக இங்கே உடல்பட்டு வந்து ஃபோர் இயர்ஸ் ஆச்சு, நாலு வருஷம். நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. சா சாதாரண குடிகாரங்களாம் இல்லை, ஆச்சரியப்படுற அளவுக்கு ரொம்பவே ஜாஸ்தியாகவே இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. என் கூட வேலை பார்க்குற டாக்டர் ஆசாத் டாக்டருடைய மகன் ஃபைசர் சார், அவர் ரொம்பவே வருத்தப்படுவார். ஆமாம், எழுதி வச்சிருக்கல குடிக்கணும்னு அப்படின்னு. பட் வந்து ஆக்சுவலாக என்னென்னா இதில் கொடுமை என்னென்னா இதில் வந்திருக்க நைன்டி நைன் பர்சன்ட் யாருமே குடிக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் இந்த நியூஸ் வந்து இப்போ நம்ம பேசுகிறது யாருக்காக பேசுகிறோம்? குடிக்கிறவனு எவனும் இங்கே இல்லை, அவங்கெல்லாம் வெளியில் இருப்பாங்க. குடிக்கிறவன் எதுக்கு இங்கே வர போகிறாங்க? ஸோ நம்ம வந்து நான் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் கருத்துக்களை சேகரித்து நம்ம ஜமாத்தார் வந்து ஏதாவது முடிவு பண்ண முடியுமான்னு பாருங்கள். குடிக்கிறவங்களாம் வீட்டில் இருக்காங்க. நேற்று கூட ஒரு பேஷண்ட் வந்தாங்க.
ஆக்சுவலாக முஸ்லீம்ஸ் எவ்வளோ குடிக்கிறாங்கங்கிற டேட்டா வந்து நான் கொஞ்சம் அறிவியல் பூர்வமாக தான் பேசுகிறேன். எனக்கு அப்படி பேசினா தான் என்னோடய தலைப்புக்கு செட் ஆகும். தப்பாக ஆன்மீக ரீதியாக உலமாக்கள் பேசி எனக்கு தெரிஞ்ச அறிவியல் பூர்வமான விஷயங்களை நான் சொல்கிறேன். என்னென்னா, இந்தியாவோட மக்கள் தொகை வந்து நூறு கோடி இல்லையா, அதில் நூற்றி அறுபது கோடி பேர் குடிக்கிறானுங்க. சராசரியாக நூறு பேரில் பத்தொம்போது பேர் குடிக்கிறாங்க ஆண்கள். சராசரியாக நூறு பேரில் ஒரு பெண் குடிக்குது. அவ்வளோ பேர் குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கானுங்க. இதுக்கு நிறைய காரணங்கள் சமீப காலமாக ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி நாலு பதினாலில் வந்து கொஞ்சம் ரெண்டாயிரத்தி பதினாலு சர்வே எடுத்தாங்க.
சவுண்டா பேசுங்க.
அதுக்கப்புறம் அதை பற்றி சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் இல்லை. இது ரெண்டாயிரத்தி பதினாலுலேயே நூற்றி அறுபது கோடினா பத்து வருஷம் ஆச்சு. இதுக்கு நிறைய ரீசன் சொல்கிறாங்க, ஏன் நிறைய பேர் குடிக்கிறாங்க அப்படின்னு. ஒரு ரீசன் என்னென்னா டெமோகிராஃபிக் சேஞ்சுன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அதாவது என்னென்னா கிராமப்புறங்கள்லேருந்து மக்கள் வந்து இங்கே நகரங்களை நோக்கி வரக்கூடியது. கிராமங்கிறது ஒரு கட்டுக்கோப்பான சொசைட்டி. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, பட் அந்த காலத்தில் இருந்து அது ஒரு அதுக்குன்னு ஒரு தனியாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அங்கே போய் சாராயம் குடிச்சிட்டு எவனா வம்பு பண்ணிட முடியுமா? யோசிச்சு பாருங்க. ஊரே தள்ளி வச்சிடும் அவனை. நல்லா ஒரு கம்யூனிட்டி, ஒரு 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 சமுதாயமாக வாழ்ந்துட்டு இருந்த மக்கள் எல்லாமே பிரிஞ்சு சிதறி போனது ஒரு காரணம். அவங்களாம் நகரங்களை நோக்கி வந்தால் நகரங்களில் கேட்கறதுக்கு நாரி. அந்த டெமோகிராஃபிக் சேஞ்ச், கிராமங்கள்லேருந்து நகரங்களை நோக்கி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இன்னொன்று, நமக்கு நம்ம கண்ணுக்கு தெரியாது, பட் ஆழ்ந்து கவனிச்சிங்க அப்படின்னா ஆக்சுவலாக ஆல்கஹாலை வந்து மார்க்கெட் பண்ணுறாங்க. எரிசாராயத்தை மார்க்கெட் பண்ணுறாங்க, படங்களில் மார்க்கெட் பண்ணுறாங்க. இப்போ நெட்ஃப்ளிக்ஸ் அண்ட் அமேசான் ப்ரைம் இந்த வரக்கூடிய அத்தனை இதுலேயும் ஆல்கஹாலை ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது கவர்மெண்ட் தெரியாமலா இருக்குது? கண்டிப்பாக தெரியுது. அவங்களோட கையும் இதில் இருக்குது, தெரியாமல் இல்லவே இல்லை. ரொம்பவே ப்ரொமோட் பண்ணுறாங்க. இது வந்து ஓரளவுக்கு ஆழ்ந்த சிந்தனைகளும் ஒரு தெளிவான பார்வை இருக்கவங்களுக்குனால கண்டுபிடிக்க முடியும். சாதாரணமாக பார்த்துட்டு போகக்கூடியவங்க செய்த ட்ரெண்டு, இதுக்கு நம்மளும் அந்த ட்ரெண்டுக்கு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி. ப்ராப்ளம் என்னென்னா, இப்போ மாற்று மத சமுதாயர்கள் அவங்கள நம்ம கொச்சப்படுத்துறதுக்காக இல்லை, பட் அவங்களுக்கு அவங்களுடைய கலாச்சாரத்தை அப்படியே இவனை உள்வாங்கிக்கிறாங்க.
ஸோ நீங்கள் உலக ரீதியாகவே எடுத்துட்டிங்கன்னா, நீங்கள் கூகுளில் அடித்து பாருங்களேன், எந்தெந்த நாடுகளில் ஆல்கஹால் தடை செய்யப்பட்டிருக்கு அப்படின்னா எல்லாமே முஸ்லீம் நாடுகள் தான். அத்தனை முஸ்லீம் நாடுகளையும் தடை செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து சமுதாய ரீதியாக காலகாலமாக கட்டமைக்கப்பட்ட சிஸ்டம் என்னென்னா, முஸ்லீம்கள் குடிக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ குடிக்க ஆரம்பிச்சிருக்கானுங்க, அடிமையாக ஆரம்பிச்சிருக்கானுங்க. நல்லா பாதுகாப்பு. காரணம் என்ன? இவன் இந்த வேல்யூஸை விட்டு விலகி வெளியில் போயிட்டான். பேரளவில் பேர் வச்சுருப்பான், அப்பாஸ் பந்திரி ஏதோ ஒரு பேர் வச்சுருப்பான். ஆனால் நோ வேல்யூஸ் ஆஃப் இஸ்லாம். என்னோட பெர்செப்ஷன் இது, நான் பார்த்தது. வேற என்ன காரணம் இருக்குது நீங்கள் கேட்டு பாருங்க. ஒரு ஒரு இது ஒரு சயின்டிஃபிக் ஸ்டடி எடுத்து பார்த்தோம்னா தெரியும். ஒரு நூறு பேர் குடிகாரங்களை கூப்பிட்டு ஏன்டா குடிக்க ஆரம்பிச்சேன்னா அவங்க சேர்க்கை சரியில்லை. முஸ்லீம்களோட தொழுது வணங்கிட்டு இருக்கக்கூடிய முஸ்லீம்களோட சேர்ந்தா குடிக்க போகிறாங்க? கண்டிப்பாக இல்லை, சேர்க்கை சரியில்லை. ஸோ இது என்னோட இது என்னென்னா, அசம்ஷன் என்னென்னா, நீங்கள் வந்து நம்ம ஜமாத்தார் சேர்ந்து இவங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு ஹெல்ப்பு கை கொடுத்து தூக்கி விடணும். நம்ம குற்றம் சாட்டுறது எனக்கு வராது, மற்றவங்க குற்றம் சாட்டு. ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டில் ஒரு பெண்கள் இருக்காங்க, ஒரே ஒரு ஆண் இருக்காங்க. பிரெட் வின்னர்னு சொல்லுவாங்க, சம்பாதித்து கூடிய ஒரு ஒரே ஒரு ஆண். அவன் குடிகாரனாக இருந்தான், அந்த பெண்களுடைய நிலைமை எப்படி இருக்கும்? இப்போ இந்த பெண்களுக்கு கை கொடுத்து தூக்கி விடுறது யார்? ஏங்க குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க, போலீஸ்காரன் ஒன்றும் செய்ய மாட்டான். அஞ்சு பைசாக்கு பிரயோஜனப்படாது அந்த கேஸ். ஒரு நாளைக்கு சராசரியாக அஞ்சுலேருந்து பத்து கேஸ் வரைக்கும் வரும். ஜிஹெச் எல்லாமே எஃப்ஐஆர் போட்டு கோர்ட்டுக்காக போகுது, போகாது. ஸோ இது வந்து சமுதாயம் வந்து ஆக்சுவலாக சமுதாயத்தோட பணி ரொம்ப அதுதான் இங்கே மேட்ரு. குடிகாரங்களுக்கு அட்ரஸ் பண்ணல, குடிகாரங்களாம் வெளியில் இருக்காங்க. நம்ம சமுதாயமாக என்ன செய்யணும் அப்படின்னு இங்கே வந்து ஒரு ஒரு ஹெல்ப்லைன் யாருக்காவது அவங்க கை கொடு கூப்பிட்டு உதவி நாடுறதுக்கு நம்ம போய் அவங்களை கண்டிக்க போகிறதில்ல, பட் ஆக்சுவலாக மோட்டிவேட் பண்ணலாம். இது ச ஆல்கஹாலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெண்டு வகையான விஷயங்கள் இருக்குது. ஒன்று சைக்கலாஜிக்கல் டிபெண்டன்ஸ்பாங்க, இன்னொன்று ஃபிசியலாஜிக்கல் டிபெண்டன்ஸ். மன ரீதியாக உளவு ரீதியாக ஆல்கஹால் அருதுனா தான் நார்மலாக இருப்போம் அப்படிங்கிற ஒரு வகையான ஒரு டிபெண்டன்ஸ், அது அது சார்ந்து இருக்கக்கூடிய தன்மை. இன்னொன்று என்னென்னா உடல் ரீதியாகவே அது அதை குடித்தாதான் நார்மலாக இருக்கும். ரெண்டுமே இந்த ஆல்கஹாலுக்கு உண்டு. நான் மற்ற போதை விஷயங்களை பற்றி அப்புறம் பேசுகிறேன். இப்போ ரொம்ப நீட் ஆஃப் the அவர், இன்றைக்கி ரொம்ப தேவையானது ஆல்கஹால் ரிலேட்டட் இஷ்யூஸ் தான். இது வந்து நம்ம அதனால் அதை மட்டும் பற்றி பேசுகிறேன்.
ஆக்சுவலாக இன்னொரு இது என்னென்னா, இந்த எப்படி இந்த சமுதாயத்தில் இந்த சீ பாதிக்கப்பட்ட ஆட்களை வெளியில் கொண்டு வர்றது அப்படின்னா, ஒன்று நான் ஆல்கஹால் ரிலேட்டட் கம்யூனிட்டி ஆக்டிவிட்டீஸ். ஏன் நம்ம சமுதாயமாக சேர்ந்து ஆரம்பிக்கலாம் இல்லையா? ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸு, வேறு ஏதாவது ஆல்கஹால். இப்போ மற்ற மாற்று மத சகோதரர்கள் இல்லை குடியாரர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களாம் ஒன்றா சேர்ந்தாங்கன்னா என்ன செய்வானுங்க? குடிக்க தான் போகிறானுங்க. எந்த கேதரிங்காக இருக்கட்டும், எந்த விழாவாக இருக்கட்டும், அவங்க எல்லாத்துலேயுமே ஆல்கஹால் இருக்கும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், சொல்கிற உதாரணம் வந்து ரொம்ப கேவலமான உதாரணம், பட் இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு ஆர்எஸ்எஸை பற்றி ஒரு டாக்குமெண்ட்ரி. ஆர்எஸ்எஸ் எவ்வளோ பெரிய கேடு கெட்ட இயக்கம்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் ஒருத்தர் சொல்கிறான், நான் தான் ஆர்எஸ்எஸ், ஆர்எஸ்எஸ் தான் நான். என்ன காரணம்னா, காலையில் ஆறு மணிலேருந்து எக்ஸசைஸ் போகிறோம் சார், ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அந்த இதில் இருக்குது, இயக்கத்தில் இருக்குது. அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். அவ்வளோ பெரிய சாத்தானி இயக்கத்தில் ஒரு கம்யூனிட்டி ஆக்டிவிட்டியாக ஒரு நல்ல ஆக்டிவிட்டி வச்சுருக்கோம். அது மாதிரி நம்ம வந்து ஆல்கஹால், நான் ஆல்கஹால் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸை நம்ம சமுதாயமாக சேர்ந்து ஏற்படுத்தலாம். நான் என்னோடய சஜஷனை சொல்லிடுறேன். ஜமாத்தார்கள் இருக்காங்க இங்கே, பெரிய ஆண் பெரியவங்களாம் இருக்கீங்க, நீங்கள் பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. நான் ஆல்கஹால் ரிலேட்டட் ஆக்டிவிட்டீஸ் நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்குது ஆக்சுவலாக. அதில் ஏதாவது ஒரு நம்ம சேர்ந்து கம்யூனிட்டி ஆக்டிவிட்டியாக சேர்ந்து அதில் வந்து இது பண்ணுறது. ஏன்னா இப்போ போகிறான், அவனுக்கு ஆக்டிவிட்டியே இல்லைன்னா எங்கே போகிறான்? குடிக்கிறவனோட தான் போய் உட்கார போகிறான். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர்றதுக்கு அவங்களுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணணும். ஆக்சுவலாக நீங்கள் திட்டுறதெல்லாம் மற்றவங்க திட்டிக்கோங்க, நான் அறிவியல் பூர்வமாக பேச போகிறேன். ஆக்சுவலாக மோட்டிவேட் பண்ணணும். வரும்போதெல்லாம் போகும்போதெல்லாம் அவனை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்ணில் படும் போதெல்லாம் மோட்டிவேட் பண்ணணும். அவன் நம்மளை தொல்லைன்னு நினச்சாலும் அவனை மோட்டிவேட் பண்ணிகிட்டு தான் இருக்கணும். பாய் நிறுத்திடலாமே பாய், நாலு நாள் தான் பாய் ட்ரீட்மெண்ட் எடுத்தால் நிறுத்திடலாம், இல்லை ட்ரீட்மெண்ட் எடுக்காமலே நிறுத்திடலாம். ரொம்ப சுலபம் தான் அது. ஒரு சிலருக்கு ஃபிசியலாஜிக்கல் டிபெண்டன்ஸ் இருக்கும், வெளியில் வரக்கு நிறுத்தணும்னு எண்ணம் இருக்கும், ஆனால் நிறுத்துறது கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸை ரொம்ப ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். எண்ணம் இருக்கும், ஆனால் விட்டால் ரெண்டாவது மூணாவது நாள் கை கால் உதற ஆரம்பிச்சிடும். அவங்கள ரொம்ப ஈஸியாக குணப்படுத்திடலாம். பட் அந்த எண்ணமே இல்லாதவனுக்கு எனக்கும் சம்மந்தம். மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது தான். சரி, என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள் சார்? எனக்கு தண்ணி நிறுத்தணும் போல் இருக்குது, ஆனால் நிறுத்த முடியல அப்படின்றவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம், ஒரு மெடிக்கல் டாக்டராக சொல்கிறேன். பட்டு நிறுத்தறதுக்கே எண்ணம் இல்லாதவனுக்கு நம்ம வந்து we have to motivate, ஊக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும்.
ஸோ இதுதான் ஆக்சுவலாக நான் டைம் கொஞ்சம் தான், நிறைய பேர் இன்னும் பேச வேண்டியது இருக்குது. அதனால் நான் இதோட நிறுத்திக்கிறேன். கீ டேக்அவே பாயிண்ட்ஸ், இது நீங்கள் வீடு கொண்டு போய் சேரக்கூடிய மெசேஜ் என்னென்னா, ஆக்சுவலாக இதில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். ஒரு கம்யூனிட்டியாக சேர்ந்து, ஒரு சமுதாயமாக சேர்ந்து அவங்களுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணி வெளியில் கொண்டு வரக்கு முயற்சி செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.